إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم: كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. وقال النبي صلى الله عليه وسلم: أكثروا ذكر هذه اللذات، أكثروا ذكر هذه اللذات، أكثروا ذكر هذه اللذات، يعني الموت. அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே பிறந்த மனிதன் என்றோ ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து மண்ணறைக்கு செல்ல வேண்டும் என்பதில் நாம் சந்தேகம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத் சும்ம இலைனா துர்ஜவுன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், பின்னர் எங்களுக்கு மத்தியிலே அவர்கள் மீட்டி கொண்டு வரப்படுவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே சகோதரர்களே, இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்னாலேயே கர்ப்பப்பையிலேயே மரணித்து சென்ற ஒரு குழந்தையின் ஜனாசாவை நாம் அடக்கம் செய்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சமயத்திலே எங்களுடைய உயிர் எந்தெந்த அடிப்படையிலே கைப்பற்றப்படும் என்று எங்களில் யாருக்குமே தெரியாது. அந்த அடிப்படையிலே நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிலர் பிறக்கின்ற போது மௌத்தாகின்றார்கள், சிலர் சில சிசுக்கள் பிறப்பதற்கு முன்னால் கர்ப்பப்பையிலேயே மரணித்து விடுகின்றார்கள். சிலர் இந்த உலகத்திலே பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள், இருபது வருடங்கள், ஐம்பது வருடங்கள் என்று வாழ்ந்துவிட்டு மௌத்தாகின்றார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட ஜனாசாக்களை நாங்கள் அடக்கம் செய்திருக்கின்றோம். இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எந்த எல்லா விடயங்களையும் செய்து அடக்கம் செய்து இவ்வாறான மௌத்தாக மௌத்தாகின்ற நிலைமைகளை எல்லாம் நாம் அடிக்கடி பார்க்கின்றோம், கேள்விப்படுகின்றோம், ஜனாசாக்களில் கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சகோதரர்களே, எங்களுடைய இந்த குழந்தையும் இந்த உலகத்தை விட்டும் இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்னரேயே அல்லாஹ் அந்த சிசுவின் உயிரை கைப்பற்றி விட்டான். அந்த அடிப்படையிலே சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஃமினான என்னுடைய அடியான் இந்த உலகத்திலே மிக அதிகமாக நேசிக்கும் ஒருவரை நான் கைப்பற்றிய பிறகு, அதாவது இந்த உலகத்திலே நாம் எதை நேசிக்கின்றோமோ அந்த அவரை கைப்பற்றியதற்கு பின்னால் யார் பொறுமையை கை கடைப்பிடிக்கின்றாரோ, அதாவது இந்த உலகத்திலே நாம் நேசிக்கின்ற ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே யார் பொறுமையை கடைபிடிக்கின்றாரோ அவருக்கு என்னிடத்தில் கூலி என்ன தெரியுமா? சொர்க்கத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, இந்த குழந்தை பிறக்க வேண்டும், இந்த குழந்தைக்காக முழுமையான எல்லா விடயங்களையும் பூர்த்தியாக்கிவிட்டு இன்னும் பத்து நாட்கள் தான் இந்த உலகத்திலே இந்த குழந்தை பிறப்பதற்கு நாட்கள் இருந்தன.
அதற்கு முன்னால் அல்லாஹ் நாங்கள் ஒன்றை நினைத்தோம், அல்லாஹ் அவனுடைய நாட்டப்படி இந்த சிசுவின் உயிரை கைப்பற்றி விட்டான். அந்த அடிப்படையிலே சகோதரிகளே, இந்த நேரத்திலே பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் குடும்பத்தினருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தவிர வேறொன்றையும் வழங்குவதில்லை என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவாகியிருக்கின்றது. எனவே சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இவ்வாறு இந்த உலகத்திலே நாம் பல்வேறு ஜனாசாக்களை பார்த்திருக்கின்றோம், நாம் அடக்கியிருக்கின்றோம். இந்த ஜனாசாக்களின் மூலமாக நாங்கள் என்ன படிப்பினையை நாம் பெற்றிருக்கின்றோம்? இந்த உலகத்திலே சகோதரிகளே, எங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் நிறைய பட்டங்கள் இருக்கலாம், எங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் நிறைய ப பதவிகள் இருக்கலாம், நாம் கௌரவமாக இருக்கலாம். ஆனால் இந்த கபரறைக்கு எங்களோடு வரப்போவது இந்த உலகத்திலே நாங்கள் செய்த நன்மையான காரியங்கள், நட்பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல விடயங்கள் மாத்திரம்தான் இந்த கபரறைக்கு எங்களுக்கு வந்து சேருகின்ற விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மூன்று குழந்தையை இறந்த ஒரு மனி ஒரு மனிதரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கப்படுகின்றது. மூன்று குழந்தைகள் ஒரு மனிதனுக்கு இறந்து விட்டால் அவர் பொறுமையை கடைபிடித்தால் அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒருவருக்கு மூன்று குழந்தைகள் இருந்து அந்த மூன்று குழந்தைகளும் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கம். அந்த சஹாபி பெண்மணி கேட்கின்றார், அல்லாஹுடைய தூதரே, இரண்டு குழந்தைகள் இறந்து விட்டாலுமா என்று. அல்லாஹுடைய தூதர், ஆம், இரண்டு குழந்தைகள் இறந்து விட்டாலும் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி பெண்மணி மீண்டும் சொல்லுகின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த விடயத்தை சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஒரு குழந்தை இறந்தாலுமா என்று எனக்கு கேட்டுக்கொள்ள முடியாமல் போயிட்டு போய்விட்டதே என்று அந்த சஹாபி அன்சாரி பெண்மணி கூறிக்கொண் கூறிக்கொண்டாள். சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, எனவே இந்த உலகத்திலே ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, மூன்று குழந்தைகள் மரணித்து விட்டால் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த பெற்றோருக்கும் சுபசோபனம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் சகோதரிகளே, இந்த உலக வாழ்வு இவ்வாறு தான். ஒரு சமயத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்திலே நான் தற்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதனுடைய ஆடையை பிடித்து கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், சொர்க்கத்திலே இவ்வாறு நான் எவ்வாறு உன்னுடைய ஆடையை பிடித்து கொண்டிருக்கின்றேனோ அதே போன்றுதான் இவ்வாறு மௌத்தாகிச் சென்ற பிள்ளைகள் இருக்கின்றார்களே, இந்த உலகத்திலே மௌத்தாகிச் சென்ற பருவ வயதை அடையாத பிள்ளைகள் சொர்க்கத்திலே நடமாடி கொண்டிருப்பார்கள். இந்த சந்த இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் அவர்களுடைய பெற்றார்களுடைய ஆடையை பிடித்து கொண்டு அவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் சொர்க்கத்தில் நுழையச் செய்யுமாறு அல்லாஹ்விடம் வேண்டுவார்கள். சகோதரர்களை, இவ்வாறான பாக்கியங்கள் எல்லாம் இவ்வாறு மரணித்து சென்ற பெற்றார்களுக்கு இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக நாம் அல்லாஹ்வை நம்பிக்கை இழந்தவர்களாக, அக்கீதாவுக்கு முரணான விடயங்கள், அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, என்னை மாத்திரம்தானா சோதிக்க வேண்டும் என்று நாம் பேசக்கூடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிக்கின்றான் என்று சொன்னால் அவனை விரும்புகின்றான் என்பதற்கு அடையாளம். ஒருவரை மரணிக்கச் செய்வது, நோய்களை வழங்குவது, துன்பங்களை வழங்குவது, இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு பல்வேறுபட்ட கஷ்டங்களை அல்லாஹ் வழங்குவது எதற்காக தெரியுமா? இந்த உலகத்திலே அவரை நேசிக்கின்றான் என்பதற்கான அடையாளம். எனவே இதைவிட சிறந்ததொன்றை அல்லாஹ் எமக்கு தரலாம். இந்த சிசுவை, இந்த குழந்தையை கற்ப பையிலேயே மரணிக்கச் செய்த இறைவன் இன்ஷா அல்லாஹ் இதைவிட சிறந்ததொன்றை எங்களுக்கு தரலாம். எனவே பொறுமையை கடைபிடிப்போம். நிறைய பேர் இந்த உலக உலக வாழ்க்கையிலே பல்வேறு துன்பங்களை, இன்னல்களை, கஷ்டங்களை அனுபவித்திருப்பீர்கள். அல்லாஹ் இதற்கு பதிலாக நிச்சயமாக சிறப்பான ஒன்றை தருவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே எங்களுடைய ஈமானை நாம் இழந்துவிடக்கூடாது சகோதரிகளே. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த கபர் அறையிலே, இந்த மையவாடியிலே நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகளை, எங்களுடைய தாய் தந்தையர்களை, எங்களை இந்த உலகத்திலே வளர்த்து விட்டவர்களை, படிப்பித்தவர்களை எல்லாம் அடக்கி இருக்கின்றோம். எனவே இவ்வாறு கர்ப்பப்பையிலே ஒரு குழந்தை மரணித்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு துவா செய்ய மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அந்த குழந்தை நிச்சயமாக சுவர்க்கத்திற்குரிய, சுவனத்திற்குரிய குழந்தை. அந்த குழந்தையின் பெற்றார்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். எனவே சகோதரிகளே, அவர்களுடைய பெற்றார்களுக்கு, எங்களுடைய குடும்பத்திற்கு உங்களுடைய துவாக்களில் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும், பொறுமையை கொடுக்க வேண்டும். இதைவிட சிறப்பான ஒன்றை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று எல்லோரும் துவா செய்து கொள்வோம். அன்பார்ந்த அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரிகளே, எனவே இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வெளி ஊர்களிலிருந்தெல்லாம் நிறைய பேர் வருகை தந்திருக்கின்றீர்கள். நீங்களும் உங்களுடைய பெற்றார்களுக்கு, உங்களை வளர்த்து விட்டவர்களுக்கு, உங்களை ஆளாக்கியவர்களுக்கு, உங்களை படிப்பித்தவர்களுக்கு, உங்களுக்கு வீடு கட்டி தந்தவர்களுக்கு எல்லோருக்கும் துவா செய்துவிட்டு செல்லுமாறு வேண்டி எங்களுடைய பண்பாடுகள், நல்ல பழக்க வழக்கங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது நல்ல மனதுடன், நல்ல சுத்தமான மனசுடன், வஞ்சகம், பொறாமை, போட்டி இது ஒன்றும் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் தான் சகோதரிகளே இந்த கபுரறை எங்களுக்கு ஒளிமயமிக்கதாக ஆகும். யாருக்கு தெரியுமா இந்த கபுரறை இருட்டறையாக இருக்கும். இந்த உலகத்திலே வஞ்சகம், பொறாமை, போட்டி, பெருமை இவற்றையெல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே அணிகலன்களாக எடுத்துக்கொண்ட மனிதனுக்கு இந்த கபுரறை இருக்கின்றதே, இந்த கபுரறை இருட்டறை என்பதை நாம் புரிந்து எமது வாழ்க்கையிலே நல்லமல்களை செய்து எங்களுடைய வாழ்க்கையும் இறுதி கட்டம் அல்லாஹ்வினுடைய இந்த கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மௌத்தாகி செல்வதற்கும், எங்களுக்கு பொறுமையை தருவதற்கும், எங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கச் செய்வதற்கும் நாங்கள் அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். சகோதரிகளே, யாரிடத்தில் தொழுகை இல்லையோ அவன் பெரும் பாவங்கள் செய்வதற்கு தயங்க மாட்டான் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். எனவே தொழுகையை எமது அணிகலன்களாக நாம் கொள்ள வேண்டும்.
தொழுகின்றவன் நிச்சயமாக பெரும் பாவங்களில் ஈடுபட மாட்டான், பெரும் பாவங்களின் பக்கம் நெருங்க மாட்டான். தொழுகின்றவன் அவன் அந்த பெரும் பாவங்கள் செய்வது அவனை தடுக்கும். அந்த தொழுகை, எவனுடைய தொழுகை பெரும் பாவங்கள், வீண் பேச்சுக்கள், வீணான சந்தேகங்கள், வீணான விடயங்களை விட்டும் தடுக்கவில்லையோ அது அவருடைய தொழுகை கிடையாது. சகோதரிகளே, எங்களுடைய இந்த கபுரறைக்கு வரப்போவது எங்களுடைய பதவிகள் அல்ல, பட்டங்கள் அல்ல, எங்களுடைய பணங்கள் அல்ல. இந்த இடத்திற்கு வரப்போவது எங்களுடைய அமல்களும் இபாதத்துக்களும் நல்லமல்களும் நல்ல பண்பாடுகளும் தான் சகோதரிகளே. எனவே இந்த பண்பாடுகளை நல்லமல்களை எங்களுடைய அணிகலன்களாக எடுத்து இந்த கபரறையை ஒளிமயமிக்கதாக எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. எனவே எல்லோரும் தயவு செய்து இந்த இடத்திலே நின்று தனித்தனியாக நின்று இந்த மண்ணறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய மூதாதையர்களுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்துவிட்டு செல்லுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தவ்ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.